வணக்கம் அன்பு உறவுகளுக்கு, இது Anisch Info. மீண்டும் ஒரு இன்போ சந்திக்கிறோம். அது நேற்றைய தினம் ஒரு அண்ணன் கேட்டிருந்தார், நான் எனது வீட்டை எனது மகளுக்கு Geschenk கொடுத்தால் கல்யாணம் கட்டின பிறகு வரும் கணவருக்கு இதில் பங்கு உள்ளதா என்று ஒரு கேள்வி கேட்டிருந்தார். நான் கேட்டு பார்த்திருந்தேன். அதாவது கல்யாணத்துக்கு முதல் நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு வீட்டை கொடுத்திருந்தால் கல்யாணத்துக்கு பிறகு அவருக்கு கணவனுக்கு எந்த பங்கும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் வீட்டை எழுதும் பொழுது, அதாவது இந்த வீடு nur für Tochter persönlich, இது என்னுடைய மகளுக்கு மட்டும். அதாவது நீங்கள் இப்போ சரி, கல்யாணத்துக்கு பிறகு சரி, கல்யாணத்துக்கு முதல் சரி, நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு மகனோ மகளோ நீங்கள் வீட்டை கொடுக்கும் பொழுது தனியாக இந்த வீடு என்ற மகளுக்கு மட்டும் அல்லது என்னுடைய மகனுக்கு மட்டும் என்று எழுதி கொடுத்தால் மகன் வந்தாலும் சரி, மருமகள் வந்தாலும் சரி, மருமகன் வந்தாலும் சரி, இந்த வீட்டில் பங்கில்லை. ஆனால் இதோட இன்னொன்று, இதே நேரம் மகள் இந்த வீட்டை விற்று மருமகனோடு சேர்ந்து இன்னொரு வீடு வாங்கும் பொழுது அந்த நேரம் ஒரு பிரச்சனை வரும். அந்த நேரம் மருமகன் என்ற காசு இதுக்கு இருக்குன்னு சொல்லி பங்கு கேட்கலாம். ஆகவே நீங்கள் வீட்டை எழுதும் பொழுது தனியாக இது என்னுடைய மகனுக்கு அல்லது என்னுடைய மகளுக்கு என்ற வீட்டை எழுத்து மூலமாக அவர் சொல்லி எழுதுவீர்கள். ஆனால் இது உங்கள் மகனுக்கோ மகளுக்கு தான் பங்கு, வேறு எவருக்கும் பங்கில்லை. அதே போல் சில நீங்கள் கேட்கலாம், கல்யாணத்துக்கு பிறகு நீங்கள் வீட்டை கொடுப்பதா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அப்படி வீட்டை கொடுக்கும் பொழுது நொத்தார் மூலமாக எழுத வேண்டிய ஒரே ஒரு வசனம், இது என்னுடைய மகளுக்கு, அவர் கல்யாணம் கட்டி பிள்ளைகள் இருந்தாலும் சரி, இது என்னுடைய மகளுக்கு என்ற ஒரு வசனம் நொத்தார் மூலமாக நீங்கள் எழுதுங்கள். அப்படி எழுதும் பொழுது அங்கே எவருக்கும் பங்கில்லை. அதுபோல் உங்களோட மகனுக்கும் இதே போல் நீங்கள் எழுதுவீர்களானால் அவருக்கும் வர்ற பொம்பளைக்கும் இதில் பங்கில்லை. ஆகவே நீங்கள் வீட்டு எழுதும்போது மிக கவனமாக தனியாக இது என்ற மகனுக்கு மட்டும் பங்கு, தனியாக என்ற மகளுக்கு மட்டும் என்று எழுதினீங்க என்றால் இந்த வீட்டில் வேறவருக்கு எந்த பங்கும் இல்லை என்பதை அவங்களை அறிந்து. இது அன்னை கேட்டிருந்தார். கண்டிப்பாக நான் இந்த விஷயத்தை சொல்ல வேண்டியதான அவங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அது பல பேர் கேட்டிருந்தார்கள் இப்படி ஒரு கேள்வி, அதனால் இந்த கேள்வி.
சுவிட்சர்லாந்தில் விரைவான நம்பகரமான வங்கிக் கடனை தேடுகிறீர்களா? அனிஷ் கிரெடிட்டில் குறைந்த வீதத்தில் வங்கிக் கடன் பெற்றுக்கொள்.
அடுத்ததாக வந்து என்னோட கேட்டிருந்தாருன்னு சொன்னால், கணவன் மனைவிக்கிட்ட வரும் பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும். கல்யாணத்தை கட்டுறார்கள், எந்த நேரத்தில் வர்றார்கள், விட்டுட்டு வர்றார்கள், எவ்வளோ காலம் வாழ்கிற என்று தெரிய முடியாத ஒரு பிரச்சனை. பல இடங்களில் ஓஹோ என்ற பெரிய அளவில் கல்யாணத்தை செய்கிறார்கள். பார்த்தால் 5 வருஷம் 10 வருஷம் பிரிகிறார்கள். அந்த நேரங்களில் என் மகன் நல்லா இருக்குன்றதுக்காக சில தகப்பன்மார் சொத்துல உடனே எழுதி கொடுக்கிறார்கள். அதன் பின்பு பிறகு காலங்கள் செல்ல செல்ல பிரிவுகள் ஏற்பட்டு அது எனக்கு சொந்தம், எனக்கு சொந்தம், எனக்கு பாதி இருக்கிறதுக்கு அப்படியா பிரச்சனை இங்கே இருக்கிறது. ஆகவே நீங்கள் சொத்துக்களை பிள்ளைகளுக்கு எழுதி கொடுக்கும் பொழுது தனியாக என்ற மகனுக்கு என்ற மகளுக்கு என்று எழுதி கொடுங்கள். என்றால் எந்த கதை எந்த பிரச்சனை பண்ணி யாருக்கும் தெரியாது. பல பிரச்சனை பார்த்துட்டேன். பல பேரோடு கதைக்கும்போது பல விதமான விஷயங்கள். என்ற போல கல்யாணம் செய்தது ஒரு வருஷம்தான் வந்துவிட்டார். இந்த மகன் கல்யாணம் செய்தது 2 வருஷம் விட்டு பிரிஞ்சிருக்கிறேன். அப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் சொத்துல
உங்கள் கனவுகளை நனவாக்கி உங்களுக்கு உதவ காத்திருக்கிறது Anisch Immo AG Switzerland.
பிரச்சனை. அதே போல் ஒரு கேள்வி ஒன்று வந்திருந்தது. என்னென்னு சொன்னால், ஒருத்தர் கேட்டிருந்தார், புருஷனுக்கு பெஞ்சம் காசு இருக்கு, மனுஷி வேலை இல்லை. அப்பொழுது அவர் இப்போ ஒரு 15-20 வருஷமாக கல்யாணம் கட்டி 20 வருஷம் 20 வருஷமாக சேர்த்த காசு ஒரு 80,000 ஃப்ராங்க் அவருக்கு பெஞ்சம் காசு இருக்குன்னு வைத்துக்கொள்வோம். அப்படி இருக்கும் பொழுது சண்டை வந்து பிரியும் பொழுது கேட்டிருந்தார், நான் எந்த மனைவிக்கு பெஞ்சம் காசு கொடுக்கணும், என்னது நான் உழைச்ச காசு நான் ஏன் கொடுக்கணும்? இல்லை, நீங்கள் மனுஷி வேலை செய்கிறாவோ இல்லையோ, நீங்கள் கல்யாணம் கட்டிலிருந்து இங்கே சட்டம் கல்யாணம் கட்டுறது உங்களோட வீட்டு வேலையோ அதில் பிள்ளை பார்க்குற எல்லாமே மனைவியுடைய கையெல்லாம் இருக்கிறது. ஆகவே இங்கே சட்டம் சிவில் கோர்ட் ஆர்ட் இபி இதன் சட்டத்தின்படி இங்கே வந்து மனுஷி வேலை செய்கிறாவோ இல்லையோ உங்களோட பெஞ்சம் காசுலேருந்து நீங்கள் பாதி உங்களோட வைப்பு கொடுக்கப்படும். இப்போ சிலர் கேட்டிருந்தீங்க, நான் கூட தனியாக உழைச்ச காசு நானே கொடுக்கணும் இல்லை. அதாவது நீங்கள் எப்போ கல்யாணம் செய்தீங்களோ, இப்போ நீங்கள் கல்யாணம் செய்து 15 வருஷம் என்றால் அந்த 15 வருஷ காலத்தில் நீங்கள் சேர்த்த பெஞ்சம் காசுலேருந்து நீங்கள் பாதி கொடுக்கணும். கல்யாணத்துக்கு முதல் நீங்கள் உழைத்து பெஞ்சம் காசு இருந்தால் அது கொடுக்க தேவையில்லை. நீங்கள் எப்போ கொண்ட கல்யாணம் பண்ணி செய்திருந்தீங்களோ அந்த காலத்திலிருந்து நீங்கள் பெஞ்சம் காசு உங்களோட மனுஷி கொடுக்கணும். அது இன்னொருத்தர் ஒரு அண்ணன் கேட்டிருந்தார், அப்போ கணவன் வேலை இல்லை, கல்யாணம் கட்டிலேருந்து ஒரு 5 வருஷம் வேலை செய்தால் அதுக்கு பிறகு வேலை இல்லை, அவர் குடி அது இது இப்படியான பிரச்சனை இல்லை, அவர் வேலை இல்லை. மனுஷி வேலை செய்து உழைத்து அவாட்டி ஒரு 80,000 1 லட்சம் ரூபாய் பெஞ்சம் காசு இருக்கு. அப்போ கணவன் வேலை என்று நாளைக்கு பிரிவு ஏற்படும் பொழுது மனைவி அந்த கணவனுக்கு காசு கொடுக்கணுமா? கண்டிப்பாக கொடுத்தா ஆகணும் என்று சொன்னால் அது சட்டம். அதே போல தான் கணவன் வேலை செய்கிறார், மனுஷி வேலையில்லை, நீங்கள் பாதி கொடுக்கணும். அதே போல் மனுஷி வேலை செய்கிறார், கணவன் வேலை இல்லை என்று சொன்னால் உங்கள் பென்ஷன் காசிலிருந்து பாதி கொடுக்க வேண்டும். இது இங்கு அதுவும் இந்த சிவில் கோர்ட் சட்டம் 120 சட்டத்தின்படி நீங்கள் மனைவி கணவனுக்கு இந்த காசு கொடுக்கும். ஆனால் அந்த கணவன் உடனடியாக அந்த காசை கையில் பெற முடியாது. அவருக்கு ஒரு கொண்டோ திறந்து அந்த கொந்தவர் அந்த காசு இருக்கும். எப்போ அவர் பென்ஷன் ஆகிறாரோ அந்த நேரம் தான் அந்த காசை அவர் மிச்சம் பண்ணலாம். அப்படி ஒரு இது இருக்கு என்றால் உடனடியாக அந்த காசை வாங்கி நின்ற முடியாது. இல்லாட்டி அவருக்கு ஏதாவது ஷூல்டன் அப்படியே இருந்தால் இந்த காசத்தை அவர் கட்டலாம். அந்த கையில் அவர் அந்த காசை எடுத்து செலுத்த முடியாது. ஸோ அப்படி ஒரு சட்டம் ஒன்று இங்கே இருக்கின்றது. ஆகிய உறவுகளே, உங்களுக்கு தெரியும், பலவிதமான பிரச்சனைகள் பலவிதமான இதுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பலவித கேள்வி கேட்டிருந்தன. அந்த கேள்விக்காக இந்த ஒரு இதை நான் தெளிவு செய்து உங்களுக்கு போடுகிறேன். கேள்வி உள்ளவர்கள் என்னென்றாலும் எங்களுக்கு கீழே உள்ள இன்பாக்ஸில் நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கான பதிலை.